ஒரு குருவானவர் சீடனை பரிசோதித்து ஏற்றுக்கொள்வதைப் போல ஒரு சீடனானவன் குருவை பரிசோதித்து ஏற்றுக்கொள்ளலாமா?
குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. திரு அப்படிங்கிற வார்த்தைக்கு மிக உயர்ந்த புகழுடையது ஏதோ அதுக்கு பேர் திரு. உலகத்திலே மிக உயர்ந்த புகழ் அப்படிங்கும்பொழுது கடவுள் அப்படிங்கிறோம். வெரி குட், மேக்ரோகாசம் அப்படிங்கிறோம். மனிதன் வந்து மைக்ரோகாசம், சின்ன ஒரு அணு பிரமாணம். இந்த இரண்டுக்கும் இடையில வரக்கூடியது குரு அப்படிங்கிறாங்க. குருங்கிறது ஒரு மனிதனாக இருக்கலாம். அவதூத கீதை அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. அதில் மாடு, பாம்பு, பல்லி, எறும்பு ஒன்று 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 கற்றுக் கொடுக்குது. லைனாக போகுது எறும்பு, மனுஷன் போக மாட்டேங்கிறான். பஸ்ஸுக்குன்னா அடித்து அடித்து கிழவங்க வியாதியஸ்தங்கள்லாம் கீழே போட்டு இவன் மேலே ஏறுறான். ஒரு எறும்புட்டு வந்து கூட இவன் கற்றுக்கல இன்னும். இவன் குருவை பற்றி எப்படி பேச முடியும், ஒன்றும் தெரியல. ரெண்டாவது, குருங்கிற இன்னொரு பாடம் புகட்டுபவர் குரு அல்ல, அவர் ஒரு ஆசிரியர். ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் அது சொல்றவங்களும் குரு அல்ல, அவர் ஆச்சாரியர். குருங்கிறது உனக்குள் ஒரு அறிவு சுடரை யாரு ஏற்றுகிறார்களோ அவர் தான் குரு. அது வரைக்கும் குரு அப்படிங்கிற பதத்துக்கு அந்த பொருள் சரியா தோணலை எனக்கு. எல்லாரையும் குரு அப்படிங்கிறது பதிலாக யார் மூலமா அவனுக்கு நம்முடைய அறிவு கொழுந்து விட்டு எரிய பிரகாசிக்க ஆரம்பிக்கிறதோ அவரை குருங்கிறதுல தப்பு இல்லை. இப்போ எத்தனையோ விதமான குருக்கள் இருக்காங்கன்னா அவங்கவுங்க தேடுற குருக்கள்கிட்ட தான் அவங்க போறாங்க. எனக்கு ஒரு வயலின் கற்றுக்கணும்னா அந்த வயலின் குருக்கிட்ட போகிறேன். எனக்கு யோகம் கற்றுக்கணும்னா அந்த யோக குருகிட்ட போகிறேன். எனக்கு ஆன்மீகம் தெரியணும்னா வேதாந்தம் படித்த குருகிட்ட போகிறேன். ஆனால் இதெல்லாம் படிப்பு. படிப்பு அதுக்கு தாண்டிய நிலைமைக்கு உதவுதாங்கிறது இன்னும் எனக்கு கொஸ்டின். 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கீங்க, இவ்வளவு சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருக்கீங்க, வேலைக்கு வரும்போது எதை போடுறோம் நம்ம? வேலை பாட்டு வேற மாதிரி விதமாக நடக்குது. நம்முடைய சுய புத்தி சுய சிந்தனையில தான் நம்ம வேலை நடக்குதே தவிர வேற மாதிரி படித்த படிப்பு கலைக்கு உதவாதுங்கிற மாதிரி ஏட்டு சுரக்காய் மாதிரி ஆகி போயிடுச்சு. அதனால் இந்த படிப்பெல்லாம் கொடுக்கக்கூடியவங்க நல்லதாச்சு, ஆசிரியர்களாக இருக்கலாம், டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மாஸ்டர்னு வரும்பொழுது, குருன்ட்டு வரும்பொழுது அவர் ஒரு தன்னுடைய அவரை பார்த்த மாத்திரத்திலேயே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஈர்ப்பு தோணிடுது. அப்புறம் போக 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 அந்த குருவனுடைய அருள்னு சொல்லாமோ என்னன்னு தெரியல, நம்முடைய அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாசிக்க ஆரம்பிச்சிடுது. உண்மையை நோக்கி நம்முடைய பிரயாணம் தொடங்கிடுறது. இப்படி ஒரு ஆளை பார்த்து நடந்ததுன்னா அவர் நிஜமான குரு. பாக்கி உள்ள பேர்லாம் நல்லவங்க, நம்மளால் போற்றப்பட வேண்டியவங்க, மரியாதை கொடுக்கப்பட வேண்டியவங்க, வணங்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. இது குரு உன்னுடைய தத்துவம், இதுதான் நிஜம்.